என்ன சொல்லுவாங்க? பங்குன்னு வந்துட்டா செம்பனாலும் நாளா பிரிச்சிட வேண்டியது, அப்படிதானே? அப்ப அதனால இன்னைக்கு சொத்துரிமைக்காக வர மாட்டீங்களே. இதை ஏன் சொல்றோம் அப்படின்னா, யாராவது கோர்ட்டுக்கு வரையில நான் இன்னைக்கு கல்யாண வீட்டுக்கு போறேன், நான் கோவில் திருவிழாக்கு போறேன், அந்த மாதிரி சந்தோஷமா வர முடியுமா கோர்ட்டுக்கு? அங்க ஏதோ நமக்கு ஒரு மன கஷ்டம் வரும். அப்போ ஃபைனல் முடிவு என்னது? நம்ம கொடுத்துதான் ஆகணும். இதுல புடிச்சு ஏன் உங்க டைமை வேஸ்ட் பண்ணுவீங்க? சொத்து கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நீங்க சொந்தமா பாடுபட்ட சொத்தை நிச்சயமா உங்க அண்ணன் தம்பி கேட்க முடியாது. கரெக்டா? இப்ப என் பேர்ல ஒரு சொத்து இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன். இப்ப நான் சம்பாத்தியம் பண்ணி நான் ஒரு பொருளை இன்னைக்கு இந்த வாட்டர் பாட்டில வாங்குறேன். இதுல வந்து என் அண்ணனோ என் தம்பியோ கேட்க முடியுமா? நிச்சயமா கேட்க முடியாது. ஆனா இதே எங்க அம்மா அப்பாவோட வீட்டுல நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். அப்ப அந்த சொத்தை கேட்கலாம்ல? அப்ப அதை கண்டிப்பா பிரிச்சுதானே கொடுத்தாகணும். முடிவு என்னன்னு பாருங்க. முப்பது ஆண்டு இல்ல முந்நூறு வருஷம் ஆனாலும் பிரச்சனைன்னு வந்துட்டா பிரச்சனை தான். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம கோர்ட்டுக்கு போகலாம், கோர்ட்டுக்கு போய் சரி பண்ணிக்கலாம், கொஞ்ச நாள் அவனை இழுத்து அடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்க? கடைசியில நம்ம மனசுதான் கெட்டு போகும். தயவு செய்து புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு பிரச்சனை வராத வரை நான் அதுதான் சொல்றேன்ல, நீங்க உங்க குடும்பத்துல சந்தோஷமா இருங்க. ஆனா பிரச்சனைன்னு வந்துட்டா அவன் அவன் பங்கை பிரிச்சு கொடுத்துட்டு அப்புறம் நம்ம லைஃப்ல டெவலப் ஆகுறத பார்க்கணுமே தவிர பிடிச்சு வச்சுட்டே இருக்காதீங்க. இதே இது குடும்பத்துக்கும் பொருந்தும். ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுக்குறீங்க, திருமணம் முடிச்சு கொடுக்குற இடத்துல எல்லாருக்கும் எல்லா வசதிகளும் கொடுக்கறது இல்ல. நல்ல முறையில திருமணம் ஆனா ஓகே, இல்லையா சில பிள்ளைங்க சின்ன வயசு பிள்ளைங்களா இருப்பாங்க. இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஒன் இயராவே அந்த பொண்ணுக்கோ அல்லது உங்களுக்கோ தெரியுது நம்ம வாழ்க்கைக்கு செட் ஆகாது அப்படின்னு நீங்க தீர்க்கமா முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுங்க, பட்டுன்னு முடிச்சுட்டு அந்த குழந்தைய வேற ஒரு இடத்துல நல்ல ஒரு இடத்துல முடிச்சு விடுங்க. நீங்க கோர்ட்டுக்கு நான் அவன் சொத்தை கேட்க சொத்தை கேட்கணும்னு நினைச்சிட்டு இந்த பிள்ளை வாழ்க்கையும் வம்பாக்கி கடைசியில என்ன பண்றீங்க, அவர் வாழ்க்கையும் வம்பாக்கி கடைசியில நமக்கு ஆயுசு போயிடும். ஆனா நம்ம பிள்ளைக்கு யார் துணை இருப்பா? அத பெரியவங்க தயவு செய்து மறுமணம் அப்படிங்கிற ஒண்ணு தவறு கிடையாது. எனக்கு நான் அந்த ஷூவை வாங்குறேன், எனக்கு இன்னைக்கு சரியில்லை, சரியில்லைங்கிறதுக்காக காலை வெட்டணுமா செருப்பை மாத்தணுமா? என்ன செய்யணும்? செருப்பை மாத்திட்டு தூர போயிட வேண்டியதானே தவிர என் கால் சரியாகும் சரியாகும் நம்ம நினைச்சு நம்ம வாழ்க்கையை வம்பு பண்ணி நம்ம குழந்தைங்களோட லைஃபை வேஸ்ட் பண்ணாதீங்க. இது ஒண்ணு. இது போக நம்ம வீட்டுல பெண் குழந்தை இருக்கு, பெண் குழந்தைக்கு படிக்க வைக்கணுமா வேண்டாமா?